கடவுள் இல்லைன்னா வாழ முடியாது. Without God we cannot live in this world. So you have to keep a God, all God, like we to keep all the God. எல்லா கடவுளையும் வச்சா தான் வாழ முடியல, வாழறது கஷ்டம். So I already started a new channel, Vanaja Gap Ganeshan, Vanaja Vanaja Gap Creative Gap Education and uh, Vanaja alais uh, Vanarani Vanarani. So you have to subscribe, like and uh, I will make you happy, okay, by my activities, good activities, not bad. Okay. So I have, I have completed M S c, Maths, B Ed, M S c, M Ed, M Phil in education. I have put all the knowledge to it. We all in the four language I am going to teach. நான் M S c, Maths, B Ed, M Ed, M Phil நாலு மொழி டீச்சர். எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். And song also used to sing. So I am going to sing a song, uh, start with uh, okay. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. எல்லா சாமிக்கும் நமஸ்கார். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலென்று உணர வைத்தாய், ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய், பகவன் முதலென்றே உணர வைத்தாய். ஏழிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், ஏழிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், என்றவள் என்றவள் நெஞ்சு என்று குளிர வைத்தாய், அம்மா குளிர வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய். எங்கள் அம்மா அப்பா தான் தேவி எனக்கு, தேவன் தேவி. ஏ ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய், இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், என்றவள் நெஞ்சை என்று குளிர வைத்தாய், அம்மா குளிர வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய். எங்கள் அம்மா அப்பா தான் சரஸ்வதி. எண்ணும் எழுத்தென்னும் கண் திறந்தாய், எண்ணும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய், ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஒளி தந்து உயிர் தந்து உயிர் தந்தாய், ஒளி தந்து உயிர் தந்து தந்தாய். ஓங்கார ரூபம் என உயிர் கொடுத்தாய், அம்மா உயிர் கொடுத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, பகவான் முதலன்று உணர வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். என்றவள் என்னை என்று குளிர வைத்தாய் அம்மா, குளிர வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. பை.